வந்து பேசணும்னு நினைக்கிறீங்களோ உங்க நேமுக்கு முன்னாடி QNAன்னு சொல்லிட்டு நேம் ரீநேம் பண்ணுங்க.
சார்.
பேசுங்க. பேசுங்க.
பிரதர் கேக்குதுங்களா?
கேக்குது, பேசுங்க.
Thank you brother, thank you. இந்த பிஸ்னஸ்ல நான் ஜாயின் பண்ணதே உங்க LTP பார்த்து தான் பிரதர். நீங்க அதுல வந்து ரொம்ப ப்ராக்டிக்கலா பேசுனீங்களா, அந்த ப்ராக்டிக்கலாவும் இருந்துச்சு, உண்மையாவும் இருந்துச்சு. அதனாலே நான் ஜாயின் பண்ணிட்டேன் பிரதர் இந்த வெஸ்டீஜ்ல. என்னோட கொஸ்டின் என்ன அப்படின்னா, என் பேர் பூவிதா, 8% இருக்கேன், RWT டீம்ல இருக்கேன். என்னோட அப்ளைனர் வந்து மகேஸ்வரி சிஸ்டர், சில்வர் டைரக்டரா இருக்காங்க. Star director Sathyabama sister. என்னோட கொஸ்டின் என்ன அப்படின்னா, இப்போ நம்ம வெஸ்டீஜ்ல வந்து ராயல்டி இன்கம் அப்படின்ட்டு இருக்கு ஒண்ணு. இப்போ வந்து ஃபார் என்கிட்ட வந்து அப்படி இருக்குன்னு நான் வந்து இன்வைட் பண்றப்போ ஒருத்தர் என்கிட்ட கேட்டாங்க, இப்போ ராயல்டி இன்கம் இருக்கு அப்படின்றீங்க, நான் நம்ம வெஸ்டீஜ் பத்தி நான் பிரீஃபா எக்ஸ்பிளைன் பண்ணினேன், அதனால அவங்க அப்படி கேட்டாங்க. இப்போ ராயல்டி இன்கம் இருக்கு அப்படின்றீங்க, இப்போ வந்து அப்பா ஜாயின் பண்ணி அதுல இருக்காரு. இப்போ அவங்க பொண்ணு வந்து மேரிட் ஆயிட்டு அவங்க மேரேஜ் ஆகி போயிட்டாங்க. இப்ப அவங்களும் வெஸ்டீஜ் பண்றப்போ இவங்க அப்பா வந்து தவறிட்டாங்கன்னா, இறந்துட்டாங்கன்னா அந்த ராயல்டி இன்கம் வந்து அவங்க டாட்டருக்கு போகுமா? ஏன்னா ஏற்கனவே வெஸ்டீஜ்ல அவங்களும் ஐடி போட்டு ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி கேட்டாங்க. அது ஒரு கொஸ்டின் இருக்கு பிரதர். அப்புறம் இன்னொரு ஒரு கொஸ்டின் இருக்கு, அது கேட்கலாமா என்னன்னு தெரியல. எனக்கு இருக்கு, என்ன மாதிரி நிறைய பேருக்கும் இருக்கும். அதை வந்து அவங்க கேட்கலாமா இல்லையான்னு டவுட்ல மனசுலயே வச்சிட்டு இருப்பாங்க. இப்ப எனக்கு வந்து நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண பதில் வந்து அது என்ன மாதிரி யோசிக்கிறவங்க வந்து ஒவ்வொரு ஆங்கிள் யோசிச்சிருப்பாங்க அதுக்கான பதில். அது உங்ககிட்ட இருந்து வரப்ப எங்களுக்கு வந்து ஒரு கிளாரிட்டி இருக்கும். இனிமேட்டு அந்த கொஸ்டினுக்கு வந்து இப்ப வெஸ்டீஜ்னா எப்படி அது தாரக மந்திரமா, வெல்த் is Vishu wealth அப்படிங்கிறது தாரக மந்திரமா இருக்கும். அது மாதிரி நீங்க சொல்ற பதில் வந்து இருக்கும் சிஸ்டர், இருக்கும் பிரதர், இருக்கணும்னு நான் நம்புறேன், இருக்கும்னு நான் ரொம்ப நம்பிக்கையா கேக்குறேன். என்ன கொஸ்டின்னா, இப்போ வந்து நம்ம வெஸ்டீஜ்ல வந்து ஒரு ரூல்ஸ் இருக்கு. இப்போ ஒரே டீமா இருந்தாலும் அதர் லெக்கு கூட வந்து கான்வர்சேஷன் எதுவும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரே பர்சன்டேஜ்ல இருந்தாலும் அவங்களுக்கு எல்லா டவுட்டும் அவங்க அப்ளைனர் தான் கிளாரிஃபை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது கரெக்டானது தான். இப்ப அதே பர்சன்டேஜ்ல எங்களை மாதிரி இருக்கவங்களுக்கு என்ன அப்படி தோணுதுன்னா, இப்ப அப்ளைனர் லீடர் அப்படி இருக்கப்போ அவங்க நாலேஜும் அவங்க எக்ஸ்பீரியன்ஸும் அது ஒரு சிறப்பா இருந்துக்கும். இப்ப எங்களுக்குள்ள ஒரு டவுட் இருக்கப்ப நாங்க
சிஸ்டர், உங்க வாய்ஸ் பிரேக் ஆயிடுச்சு.
இப்ப பிரேக் ஆச்சாங்க சார்? இப்ப கேக்குதுங்களா?
உங்க வாய்ஸ் பிரேக் ஆயிடுச்சு.
ஓகே சார், இப்ப கேக்குதுங்களா?
கேக்குது. செகண்ட் கொஸ்டின் கொஞ்சம் வேகமா கேளுங்க.
சரிங்க சார், சரிங்க சார். இப்போ வந்து ஒரே லெக், ஒரே டீம்ல இருக்கோம், லெக் மட்டும் வேறங்க சார். ஒரே பர்சன்டேஜ்ல இருக்கப்ப அதர் லெக் கூட பேசுறது சிறப்பா இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து எதுக்கான காரணம்ட்டு எங்களுக்கு தெரியுது ஓரளவுக்கு. அது நீங்க குடுக்கறப்ப அது சிறப்பா இருக்கும் அந்த ஆன்சர். அதை இனிமேட்டு எல்லாரும் ரெகுலரா ஃபாலோ பண்ணுவோம். அந்த கொஸ்டின் மனசுல வரவே வராத மாதிரி எங்களுக்கு ஒரு கரெக்டா ஆன்சர் பண்ணுங்க சார். ஏன்னா டீச்சர் கிட்ட ஸ்டூடெண்ட்ஸ் பேசி டவுட் கிளியர் பண்ணிக்கிறதுக்கும் ஒரு டீச்சர் கிட்ட கேக்குறப்ப நம்ம கேட்டுட்டு அவங்க சொல்லிடுவாங்க, அப்போதைக்கு புரியும். இருந்தாலும் நம்ம டவுட் வந்து இருந்துகிட்டே இருக்கும் இல்லைங்க சார். அதனால அது எதுக்காக பேசக்கூடாது அப்படின்றாங்கன்ட்டு கொஞ்சம் நீங்க சொன்னீங்கன்னா சிறப்பா இருக்கும் சார்.
ஓகே, நான் கண்டிப்பா ஓகே கண்டிப்பா சொல்றேன், கண்டிப்பா சொல்றேன். எல்லாருமே கவனமா கவனிங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். நான் இந்த டிசிப்ளின்னு சொன்னேன் இல்லையா, இந்த டிசிப்ளின்ல வந்து இந்த விஷயமும் இந்த பிசினஸ்ல ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் வந்து வந்து நம்ம வந்து பேரலல் லெக்ல இல்ல மத்த டீம்ல இருக்கக்கூடிய நமக்கும் அவங்களுக்கும் சம்மந்தமே இல்லை, பட் அவங்களும் வெஸ்டேஜ் பண்றாங்க, இல்ல நம்ம டீமுக்குள்ளேயே சரவணன் நம்ம டீமுக்குள்ளேயே இருக்கிறாங்க, பட் ஆனா உங்களுக்கு மேல அவங்க இல்ல, அப்ளைன் மேல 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 இல்ல, பட் வேற எங்கேயோ இருக்கிறாங்க, பட் அவங்கள மீட் பண்றேன், அவங்க குரூப்ல இருக்காங்க, அதெல்லாம் ஏன் வந்து அவங்க கூட ஏன் பேசக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க அப்படிங்கிறதுக்கும் நான் பதில் சொல்றேன். இதை வந்து புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இந்த விஷயத்த பண்ணக்கூடாதுன்னு சொல்றோம் அப்படின்னா அதுக்கு ஒரு ரீசன் இருக்கும் இல்லையா? இதை நீங்க ஸ்ட்ரிக்டா நீங்க டிசிப்ளின்டா ஃபாலோ பண்ணாதான் அது உங்க டீமும் ஃபாலோ பண்ணும். இதுவும் நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து கேட்டீங்க, இந்த ராயல்டி இன்கம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ராயல்டி இன்கம் இப்ப வந்து அப்பா பண்ணிட்டு இருக்காரு. அப்பா வந்து அப்பா பேர்ல ஐடி போட்டிருக்காரு. இப்ப பொண்ணு இருக்காங்க அப்படின்னா பொண்ணும் தனியா பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்ப அவருக்கு வந்து அவர் அப்பாக்கு அப்புறம், அப்பா இன் கேஸ் இல்ல, அப்பாக்கு அப்புறம் என்ன ஆகும்னா அந்த ஐடி அப்படியே தான் இருக்கும். அந்த ஐடியில வரக்கூடிய இன்கம் அப்படிங்கிறது அந்த ஐடியில வந்து நீங்க ஒரு டைரக்டர் அப்படின்னா நீங்க 40 பிவிக்கு மேல மினிமம் அந்த ஐடியில உங்க பர்ச்சேஸ் நடந்துட்டு இருக்கு, உங்க ஃபேமிலியில யாரோ ஒருத்தர் பண்ணிடுறாங்கன்னா அந்த அக்கௌண்ட்டுக்கு போய்கிட்டே இருக்கும். ஒரு அதுக்குன்னு சொல்லி உடனே நீங்க வந்து யாரு பேர்ல வந்து அதை மாத்தணுமோ, எக்ஸாம்பிள் அவங்க ஒய்ஃப் பேர்ல மாத்தலாம், இல்ல வந்து அவங்களுக்கு இன்னொரு சன் யாராவது இருக்காங்கன்னா அவங்க பேர்ல மாத்தலாம், இல்ல உங்களோட பேரன் யாராவது இருக்காங்க அப்படின்னா நீங்க அவங்க பேர்ல மாத்தலாம். இல்ல அப்படின்னா இது நான் ஆல்ரெடி ஒரு ஐடியில பண்ணிட்டு இருக்கேன், இந்த ஐடியும் இந்த ஐடியும் மெர்ஜ் பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்கனாலும் அதுவும் கம்பெனி வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. மெர்ஜ்னா என்ன, இந்த டீமை வந்து அந்த டீமோட வந்து லிங்க் பண்ணி கொடுப்பாங்க. அதுக்கு ஒரு சில ப்ரொசீஜர் இருக்கு. யாருக்கும் எந்த ஒரு லீடருக்கும் நடுவுல, ஏன்னா ஒரே லெக்ல தான் இருப்பீங்க, ஒண்ணு கீழே தான் இருக்க வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு நடுவுல எந்த லீடரும் இருக்க மாட்டாங்கும் போது அதை ரெண்டையும் மெர்ஜ் பண்ணி உங்க ஐடியை வந்து அந்த ஐடியோடய கனெக்ட் பண்ணி ஒரே ஐடியை வந்து பெரிய டீமா ஸ்ட்ரென்தன் டீமா கம்பெனி வந்து அதோட லெக்ஸ் எல்லாம் அதுக்கேற்ற மாதிரி நீங்க எப்படி பண்ணா கரெக்டா இருக்குமோ, யாருக்கும் எந்த லீடர்ஸ் கிராஸ் ஆகாம, லீடர்ஸ் எதுவும் இஷ்யூ ஆகாம கம்பெனி வந்து மாத்தி கொடுத்துருவாங்க. இதுல நீங்க வந்து ஒரே பண்ண வேணாம். ஓகேவா? ஐடிங்கிறது எப்பயுமே டெட் ஆகவே ஆகாதுங்க. நம்ம டெட் ஆனாலும் ஐடி எப்பயுமே டெட் ஆகாது. ஓகேவா? இந்த ராயல்டி இன்கம் வரணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நமக்கு கீழே டீம் இருக்கணும். சும்மா நீங்க ஒரு ஐடியை போட்டுட்டு, ஓகேவா, நீங்க இருக்கும் போதே இன்கம் வரல, நீங்க போனதுக்கு அப்புறம் மட்டும் இன்கம் வருமா? இன்கம் அப்படிங்கிறது எப்போ வரும்? நம்ம வந்து ஜாயின் பண்ணி மிகப்பெரிய பிரம்மாண்டமான நம்ம கீழே ஒரு டீமை கிரியேட் பண்ணதுக்கு அப்புறம் மந்த்லி மந்த்லி பர்ச்சேஸ் மட்டும் நம்ம ஐடிக்கு மட்டும் செல்ஃப் பர்ச்சேஸ் பண்ணிட்டு எந்த வேலையும் செய்யலினாலும் இன்கம் ஜம்முன்னு வந்துகிட்டு இருக்கு. 1 லட்சம் 2 லட்சம் அது மாதிரி வந்து குறையாம வந்துகிட்டு இருக்கு, அதுக்கு மேல வருது. ஓகேனா நமக்கு கீழே டீம் ஆல்ரெடி செட் ஆயிருச்சு. எல்லா லீடரும் அவங்கவுங்க அவங்கவுங்க டீமை பாக்குறாங்க, அவங்கவுங்க மீட்டிங் கொடுக்குறாங்க, அந்தந்த டீம் அப்படியே ஆட்டோ பைலட்டா அந்தந்த நிறைய லீடர்ஸ் அவங்கவுங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதன் மூலியமா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு கோர் டீம் எல்லாமே செட் ஆகி உங்களுக்கு இன்கம் வந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி ஒரு டீமை டெவலப் பண்ணிட்டீங்க. அதுக்கப்புறம் கால சூழ்நிலையினால நம்ம இல்லை அப்படின்னாலும் அந்த ஐடி வந்து யார் பேர்ல வேணா மாத்திக்கலாம். ஓகேவா? இந்த மாதிரிலாம் வந்து நம்ம நிறைய வந்து இந்தியாவுக்குள்ள எத்தனையோ பேர், நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்க, ஆச்சரியப்படுவீங்க, எத்தனையோ கேஸ்லாம் நடக்குது. ஓகேவா? எப்படின்னா வந்து இந்த ஒரு ஐடி வந்து இருக்காங்க அப்படின்னா அந்த ஐடி வந்து நல்லா டெவலப் ஆயிடுச்சு, பல லட்சங்கள்ல இன்கம் வருது. அதுக்கப்புறம் அந்த ஐடிக்கான அந்த ஐடி யார் பேர்ல இருக்கோ அவங்க இறந்ததுக்கு அப்புறம் அவங்க ஃபேமிலிக்குள்ளேயே வந்து அண்ணன் தம்பிங்க வந்து சண்டை போட்டு இந்த ஐடி எனக்கு தான் வரணும், இந்த ஐடி இல்லை எனக்கு தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டு கம்பெனி வந்து நீங்க 2 பேரும் சண்டை போட்டு கோர்ட்டுக்கெல்லாம் போயிட்டாங்க. கோர்ட்டுக்கெல்லாம் போய் அவங்க 2 பேர்த்துல யாருக்கு நீங்க தீர்ப்பு வாங்கிட்டு வாங்க, யாருக்கு சொல்றீங்களோ கம்பெனி உங்களுக்கு மாத்தி கொடுத்துட்றேன், அது வரைக்கும் அந்த ஐடியில போயிட்டு இருக்கும், இன்கம் அந்த பேங்க் அக்கௌண்ட்டுக்கே போகும், நீங்க ஷேர் பண்ணி எடுத்துக்கோங்க. யார் பேர்ல மாத்தணுங்கிறது நீங்க 2 பேரும் அவங்க கோர்ட்டுக்கு கேஸே போட்டு, இது மாதிரி 1 2 இல்ல நிறைய நடந்திருக்கு இன்சிடென்ட். எனக்கு ஒண்ணு கன்ஃபார்ம் நல்லா தெரியுங்கிறதுனால நான் அதை ஷேர் பண்றேன். இது மாதிரி எத்தனையோ நடந்திருக்கு. ஒய்ஃபுக்கும் செத்து போனவங்களோட ஒய்ஃபுக்கும் சன்னுக்கும் சண்டை வந்து எனக்கு தான் வரணும், இல்ல இல்ல எனக்கு தான் வரணும் அப்படின்னு கேஸ் போயிட்டு போகும். அந்த மாதிரி வந்து எத்தனையோ வந்து பிரச்சனைகள்லாம். ஆனா அந்த அளவுக்கு பாருங்க, அந்த ஐடி வந்து அவ்வளவு சம்பாரிச்சு கொடுக்குது. இதெல்லாம் எதுக்காக சொல்றேன்னா, அந்த அளவுக்கு வந்து வெஸ்டேஜ்ல வந்து ராயல்டி இன்கம் எத்தனையோ பேர் வாங்கிட்டு இருக்கிறாங்க. இந்தியாக்குள்ள எத்தனையோ பேர் இந்த மாதிரி வந்து வாங்குறவங்க எனக்கு தெரியும் இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் நான் நிறைய பேரை நேர்ல பார்த்திருக்கேன். ஒருத்தர் வந்தாரு, அவர் பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப யங்கு, சின்ன வயசு தான். எங்க அவர் வந்து பாத்தீங்கன்னா அவரோட அப்பா பண்ணிட்டு இருந்துட்டு இப்ப அவர் பையன் வந்து பண்ணிட்டு இருக்காரு. ஓகேவா? ஃபுல் ஒரு பெரிய லெவல், பெரிய ஒரு இன்கம் எடுக்கிறாங்க. இந்த டூருக்கு கூட வந்திருந்தாங்க. இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா வெஸ்டேஜ்ல பாசிபிள். 100% இதுல ராயல்டி இன்கம் இருக்கு. அதை நிறைய பேர் எடுத்துக்கிட்டும் இருக்கிறாங்க. அதனால வந்து நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் உங்க டீமை உருவாக்குங்க. ஓகேவா? டீமை உருவாக்குங்க.
டீமை வந்து அதே மாதிரி வந்து அந்த ஐடி வந்து உங்களுக்கு வந்து ஒரு பெரிய உங்களோட வேல்யூ அதுதான். ஓகேவா? நீங்க யாரு, நீங்க தான் பண்ணி கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிறத காலங்காலத்துக்கும் சொல்லும். உங்க பரம்பரையவே அது மாத்தும். ஏன்னா இந்த அளவு இது நான் இந்த இஷ்யூ அப்படிங்கிறதெல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு சில அந்த மோசமான குடும்ப சூழ்நிலையினால நிறைய பேருக்கு இந்த மாதிரிலாம் நடந்துட்டு இருக்கு. பட் பல பேர் வந்து அவங்க குடும்பத்துக்குள்ள இதெல்லாம் பிரச்சனை, இந்த மாதிரிலாம் பிரச்சனை இருக்காதுல்ல. அவங்களுக்குள்ள அவங்க ஒற்றுமையா இருப்பாங்க, பேசி அந்த மாதிரி பல பேர் இருக்கிறாங்க. அவங்கள மாதிரிலாம் யாரும் நம்ம டீம்ல நமக்கு யாருக்கும் நடக்கக்கூடாது. அது மாதிரிலாம் நம்ம நடக்காம நம்ம குடும்பத்தை பாத்துக்கணும். பட் நான் இது எதுக்காக சொல்றேன்னா, ஒரு ஜஸ்ட் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் அதெல்லாம் சொல்றேன். ஓகே சரி, ஓகே. இது பாயிண்ட் நம்பர் 1. அடுத்து பாயிண்ட் நம்பர் 2 எதுக்காக நான் சொல்றேன்னா, அடுத்த பாயிண்ட் என்னன்னா, நீங்க கேட்டிருந்தீங்க இல்லையா, எதுக்காக வந்து பேரலல் லெக்ல இருக்கக்கூடிய லீடர்ஸ் கூட பேசக்கூடாது அப்படின்னா, இது வந்து பாத்தீங்க அப்படின்னா, இது வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு அரசியல் மாதிரி தான். இந்த கான்செப்டை பொறுத்த வரைக்கும் இது நிறைய பேருக்கு புரியாது. ஏன்னா அரசியல் பாலிடிக்ஸ் அப்படிங்கிறது நம்ம கம்பெனில நடக்கும், ஒவ்வொரு இடத்துலயுமே இருக்கு இந்த பாலிடிக்ஸ் அப்படிங்கிறது. அரசியல் அப்படிங்கிறது இது வந்து இந்த உண்மையான அரசியல் தான் அரசியல் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. குடும்பத்துக்குள்ள நடக்கும் அரசியல் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? ஒரு பாலிடிக்ஸ்னா என்ன, ஒரு விஷயத்த நம்ம ஒண்ணு நினைச்சு பண்ணுவோம், அது இன்னொன்னா நடக்கும். நம்ம ஒண்ணு நினைச்சிருப்போம், அதை நம்ம நினைச்சுக்கிட்டு வெளியே வேற ஒண்ணு மாதிரி வெளியே நம்ம தெரியப்படுத்துவோம், காட்டுவோம். இது வந்து ஒரே நாள்ல நடக்காது. இனிஷியலா வந்து நல்ல விதமா தான் போகும். அதுக்கப்புறம் அவங்க மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எக்ஸாம்பிள் சொல்றேன் பாருங்க. இப்ப வந்து ஏ அப்படின்னு ஒரு லீடர் இருக்காரு. இப்ப ராமுன்னு ஒரு லீடர் இருக்காரு. ராமுக்கு கீழே வந்து ஏ பி அப்படின்னு சொல்லிட்டு 2 லீடர் இருக்காங்க. ராமுக்கு கீழே ஏ லெக் இருக்கு, பி லெக் இருக்கு. ஓகேவா? ஏ லெக்ல இருக்கிறவரும் ஒரு நீங்க எந்த லெவல்ல இருக்கீங்களோ அந்த லெவல்ல வச்சுக்கோங்க. 5ஓ 8ஓ 12ஓ பிரான்ஸோ சில்வரோ ப்ரௌனோ. அதே மாதிரி பில இருக்கிறவரும் ஓகேவா, அவரும் வந்து ஒரு லெக் ஒரு அதே லெவல்ல இருக்காரு. ஓகேவா? நீங்க என்ன நினைச்சுக்கிறீங்க, பேரல் லெக் இவருக்கு மேல, நமக்கு மேலதான் இவர் இருக்காரு, இவரோட இன்னொரு லெக்ல இருக்கிறவர் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து நீங்க ஃப்ரெண்ட்லியா பேசிட்டு இருக்கிறீங்க. ஓகேவா? நீங்க 2 பேரும் இந்த வெஸ்டேஜ் தான் பண்றீங்க. அப்பப்ப வந்து நீங்க உங்களுக்கு தேவையான விஷயங்களை 2 பேரும் நீங்க தனியா டிஸ்கஸ் பண்ணிக்கிறீங்க. ஓகேவா? அப்ளைன்ட்ட வேணுங்கிறது நீங்க ராமுட்ட கேட்டுக்கிறீங்க. அது இல்லாம நீங்களும் 2 பேரும் நல்லா தான் டிஸ்கஸ் பண்ணிக்கிறீங்க. அது ராமுக்கும் தெரியுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் பேசி நல்லா பண்ணிக்கிட்டு இருக்காங்க, டீம் நல்லா போயிட்டு இருக்கு. ஓகேவா? ஒரு கட்டத்துல வந்து ஏக்கோ பிக்கோ வந்து டீம்ல ஏதாவது ஒரே மாதிரியே இருக்குமா? எப்பயுமே ஒரே மாதிரி போகுமா? நல்லாவே போகுமா? இல்ல ஒருத்தருக்கு அடி வாங்கும் போது 2 பேருக்கும் சேர்ந்தே அடி வாங்குமா? ஒருத்தருக்கு நல்லா போகும், இன்னொருத்தருக்கு நல்லா போகாது. அப்போ யாரோ ஒருத்தர் வந்து அடி வாங்க வாய்ப்பு இருக்கு. இல்ல அவர் வந்து தொடர்ந்து இந்த பிசினஸ்ல 2 பேருமே லைஃப் லாங் இருப்பாங்க, இதே எண்ணத்தோட இருப்பாங்க அப்படின்னு நம்ம எந்த ஒரு கேரண்டியும் கொடுக்க முடியாது. அப்ப ஒருத்தர் வந்து டீம் உடையுதோ, இப்ப 5ல இருக்காரு, இல்ல 8ல இருக்காரு, இல்ல 12ல, எந்த லெவல் நீங்க அசியூம் பண்ணிக்கோங்க. அப்ப அந்த மாதிரி இருக்கிறவர் இன்னைக்கு நல்லா பண்ணுவாரு, நல்லா கான்பிடண்டா பேசுவாரு. நாளைக்கு வந்து என்னாச்சு, அவருக்கு வந்து வேற ஒரு பிசினஸ் வாய்ப்பு கிடைக்குது, இல்ல அவருக்கு இதை விட பெட்டரா இருக்கு. அப்ப என்ன நினைப்பாரு, நமக்கு இவருக்கு முன்னாடி வாய்ப்பு கிடைச்சிருக்கு, நம்ம ஃபர்ஸ்ட் சேர்ந்துட்டு இவரு நமக்கு ரிலேஸ் நல்லா தானே இருக்காரு, இவரு நம்ம அப்ரோச் பண்ணலாம் அப்படின்னு நினைப்பாரு, பேசுவாரு. இல்லைன்னா இவரு நம்ம இவரையும் கூப்பிடலாம், இல்ல அவர் ஒரு வேற ஒரு பிசினஸ்க்கு போயிடலாம். போனதுக்கு அப்புறம் அந்த கான்டாக்ட் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கும்.
அது என்ன ஆகும், சரி நானும் உங்களை அவரு இன்வைட் பண்ணுவார். என்னடா இவர் போயிட்டாரா, இவர் லெக்ல இவர் போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க போகலைனாலும் நீங்க டிஸ்டர்ப் ஆவீங்க. ஒண்ணு, பாயிண்ட் நம்பர் 1. இன்னொன்னு என்னன்னா, அவர் வந்து எப்படிப்பட்டவர்னு உங்களுக்கு தெரியாது. அவர் உங்களுக்கு நல்லதே தான் நினைக்கணும்னு தெரியாது. அவரோட டீமுக்கு அவர் ரொம்ப நல்லது நினைப்பாரு. எப்பயுமே அப்ளைன் வந்து அவங்க டீமுக்கு நல்லதான் நினைப்பாங்க. ஆனா வேற ஒருத்தர் வந்து சும்மா வந்து சீண்டி பார்க்கலாம், இல்ல வந்து அவங்க வந்து சும்மா வந்து பாலிடிக்ஸ் பண்ணுவாங்க. டீம் எப்படி போகுது, நல்லாவே போகல, இதை நம்பிட்டு இருக்கிறீங்களா, இதை நம்பி நீங்க வீடு கட்டிட்டு இருக்கிறீங்களா, வேற ஏதாவது வேலையை பாருங்க, இது நீங்க ஃபியூச்சர் இப்படி இருக்குமான்னு தெரியாது, நான் வந்து ஆல்டர்னேட்டிவ் வச்சிருக்கேன்னு சும்மா உங்கள்கிட்ட மட்டும் நெகட்டிவா பேசுவார். ஓகே, உங்களை டவுன் ஆக்கிடுவாரு. அந்த லீடருக்கு வந்து நம்ம தான் ஃபர்ஸ்ட் ஆளா இருக்கணும் அப்படின்னு நினைக்கலாம். ஓகே, அவர் உங்களை வந்து வீக் ஆக்கணும்னு நினைப்பாரு. இல்ல அவரோட அப்ளைனை பழி வாங்கணும்னு ஒரு கட்டத்துல அவருக்கு தோணும் போது ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும்போது உங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணுவார். இல்ல அப்ளைனுக்கும் டவுன்லைனுக்கும் ஒரு சண்டை வரும்போது அதை பத்திலாம் எனக்கு இப்படி பண்ணிட்டாரு அப்படி பண்ணிட்டாருன்னு தேவையில்லாம வந்து ஏல இருக்கிறவரோ இல்ல பில இருக்கிறவரோ இன்னொருத்தர்ட்ட வந்து ஷேர் பண்ணுவாரு. ஏன்னா அவருக்கும் அவருக்கும் நடக்கிற பிரச்சனை ஒரு ஏ, அதாவது ஒருத்தருக்கும் ஒருத்தருக்கும் சண்டை வர்றது வந்து அவர் ஏதாவது தப்பு பண்ணிருக்கலாம், அவருக்கு நம்ம எடுக்கிற ஆக்ஷன் வந்து இவரையும் போய் பயன்படுத்திடுவாரு. பாரு நான் நல்லா பண்ணிட்டு இருந்தேன், என் கூட இப்படி சண்டை போட்டாரு, நாளைக்கு உன்னையும் இப்படி பண்ணுவாரு அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுத்துவாரு. அப்ப என்னன்னா வந்து ஒரு நம்ம அந்த லெக் யாரு இவங்க இவங்களையும் இவங்களையும் நம்ம வந்து சேர விடாம இருக்கும்போது ஒரு லெக்ல பிரச்சனை நடக்குது அப்படின்னா அந்த லெக் அந்த பிரச்சனை வந்து இன்னொரு இதுக்கு போகாது. ஒரு ரெண்டு குடிசை இருக்கு அப்படின்னா தீ பத்துச்சுன்னா ரெண்டு குடிசையும் பத்திரும். அதே தூரம் தூரமா இருந்துச்சுன்னா ஒரு குடிசையில பத்தினாலும் இன்னொரு குடிசைக்கு போகாது, பரவாது. ஏன்னா இதெல்லாமே எனக்கு நடந்திருக்கு. ஓகே, அவங்களுக்குள்ள ஃப்ரெண்ட்ஷிப் பாண்ட் ஆகுதும் போது அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தேவையில்லாம கெட்டு போகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. உங்க அப்ளைன் உங்களுக்கு நல்லது நினைக்கிற மாதிரி அவர் உங்களுக்கு நல்லது நினைப்பாரு. இனிஷியலா நல்லது ஒன்று ரெண்டு விஷயங்கள் கரெக்டா பேசுவாரு. ஆனா என்னதான் இருந்தாலும் அவர் உங்க அப்ளைன் இல்ல, என்னதான் இருந்தாலும் அவருக்கும் உங்களுக்கும் ஒரு லிங்கே இல்லை. அவரு ஏதோ ஒன்னு ரெண்டு டைம் உங்களுக்கு ரொம்ப கேரிங்கா ரொம்ப நல்லதா ரொம்ப தெளிவா பதில் சொன்னதுனால எப்பயுமே அப்படி இருப்பாரு இருக்கணும்னு அவசியம் இல்லை. அவர் ஃபர்ஸ்ட் அவர் டீமை தான் பார்ப்பாரு. ஓகேவா? அவரை பார்த்துக்கிட்டு இல்ல அவரை நீங்க மீன் பண்ணிட்டு உங்க அப்ளைன் அவாய்ட் பண்ணிட்டு அவரு கூட பேசிட்டு இருக்கும்போது நாளைக்கு வந்து அது ரொம்ப க்ளோஸா போகும்போது இல்ல வந்து ஏதாவது தேவையான சுச்சுவேஷன்ல அவர் அவர் டீமை தான் பார்ப்பாரு. உங்களை கேர் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா அதன் மூலியமா அவருக்கு எந்த பெனிஃபிட்டும் இல்லை. அப்ளைன் நமக்கு நல்லது நினைக்கிறத மாதிரி வேற நமக்கு சம்பந்தம் இல்லாதவங்க நல்லது நினைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஓகேவா? அந்த இது மாதிரி வந்து நான் காரணங்கள் சொன்னேன்னா நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். ஓகேவா? உங்க டீம்ல என்ன நடக்குது, உங்களுக்கும் வீக்கா இருக்கா, எனக்கும் வீக்கா இருக்கு. ஓகேவா? அப்ப இவங்களே நம்ம அப்ளைன் என்ன சொன்னாலுமே இவங்க ரெண்டு பேரும் வந்து இந்த லெக்ல இப்படி இருக்குல்ல, இந்த லெக்ல இப்படி இருக்குல்ல, ஓகேவா, இவரே இப்படி பேசுறாரு, இப்ப இவருக்கே டீம் இல்ல, நம்மளுக்கு இப்படி இருக்கு, அந்த லெக் என்னன்னு நமக்கு தெரியும், அப்ப இவரோட நிலைமை என்ன அப்படின்னு அப்ளைனை பத்தி நம்ம யோசிச்சுக்கிட்டு கோவிச்சுக்கிட்டு தான் இருப்போம்.
நம்ம வந்து எதை பத்தியும் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டாம். நம்ம அப்ளைன் யாரு, நம்ம டீம் என்ன, அதை தாண்டி நீங்க உங்க கண்ணு வேற பக்கம் போச்சு அப்படின்னா இந்த பிசினஸ்ல உங்களால வளர்ச்சியை பார்க்கவே முடியாது. தேவையில்லாத பாலிடிக்ஸ்குள்ளேயும் தேவையில்லாம ஒரு சூழ்ச்சிக்குள்ளேயும் நீங்களும் மாறுவீங்க, நீங்களும் மற்றவங்களையும் மாத்துறதுக்கான சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு கிடைக்கும். தேவையில்லாத குழப்பங்கள் உங்களுக்கு வரும். நான் எப்படி வந்து வேற நெட்வொர்க் பண்றவங்க நம்பரை சேவ் பண்ணாதீங்க, அவங்க கூட பேசாதீங்கன்னு சொல்றேனோ அதே தான் பேரலல் லெக்ல நம்ம டீம்லயே வேற வேற லீடர்ஸோட கான்டாக்ட் நம்பரை டெலீட் பண்ணுங்க, அவங்க கூட பேசாதீங்க, தேவையில்லை, சம்மந்தம் இல்லை. எப்பயாவது நம்ம நேர்ல பார்க்கும்போது சும்மா ஹாய் பாய் சொல்றோமா பேசுறோமா அதோட நிறுத்திக்கணும். அதுக்கப்புறம் எந்த ஒரு டூர் வராங்க, டூர் பேசுறாங்க, நேர்ல வராங்க பேசுறாங்க, அப்ப பேசுறோமா அதோட நிறுத்திக்கணும். அதுக்கு மேல நம்ம வந்து டெய்லியும் பேசிக்கிட்டு அப்போ அந்த ஒரு ரிலேஷன்ஷிப் இந்த பிசினஸ்க்கு ஹெல்த்தியே கிடையாது, அன்ஹெல்த்தி. அது உங்களை இந்த பிசினஸ்ல வந்து ஒரு பெரிய ஒரு இப்ப நல்லா இருக்கும், ரொம்ப ஜாங்கிரி சாப்பிடும் போது அப்போதைக்கு நல்லா தான் இருக்கும். அதோட பின்விளைவுகள் எவ்வளவு பிரச்சனையை ஏற்படுத்தும். அது மாதிரிதான் இப்போ அப்ளைன் உங்கள்ட்ட வந்து கொஸ்டின் கேட்பாரு, ஆனா அவர் வந்து உங்கள்ட்ட எந்த ஒரு சுச்சுவேஷன்லயும் கொஸ்டின் கேட்க மாட்டார். ஓகே, ஏன்னா எப்பயுமே உங்களுக்கு வந்து ஏதாவது என்ன நடந்தாலும் உங்களை வந்து ஒரு ஆறுதலா பேசுவார், உங்களை எதிர்த்து பேசவே மாட்டார். ஆனா அப்ளைன் எப்பயுமே அப்படி இருக்க முடியாது. நீங்க பண்ணலைன்னா ஏன் பண்ணலன்னு கேட்குவாரு, இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு ஒரு சஜஷன் பண்ணுவார், இது தப்பு ப்ரோ இப்படி பண்ணுங்கன்னு. அப்ப நமக்கு அவரை பிடிக்காது. இவர் உங்கள்ட்ட யாரு க்ளோஸா சம்மந்தமே இருக்காது, ஏன்னா அவர் அப்படிதான் பேசுவாரு. ஓகேவா? அதை நீங்க அதை நோக்கி நீங்க போனீங்கன்னா அப்ப இதை இழந்துருவீங்க. நிறைய இது இருக்கு, நிறைய இது மாதிரி வந்து எண்ணற்ற காரணங்கள் இருக்கு, 1 2 கிடையாது. அதனால வந்து எப்பயுமே ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த பிசினஸ்ல நீங்க ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் நிறைய தேவையில்லாத நபர்கள், தேவையில்லாத கான்டாக்ட்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அதை நீங்க எந்த அளவுக்கு அவாய்ட் பண்றீங்களோ, அந்த இடத்துல நீங்க எப்படி நீங்க உங்க டிசிப்ளின் நீங்க வந்து ஃபாலோ பண்றீங்களோ, அதுதான் உங்களை இந்த பிசினஸ்ல வந்து லாங் ரன் கூட்டிட்டு போகும். எப்படிங்க, நான் வந்து லைஃப் லாங் நீங்க இருக்கிறதும் இருந்தீங்கன்னா சந்தோஷம், குறைஞ்சது லாங் ரன்னாவது இருக்கணும். லாங் ரன்னா என்ன, குறைஞ்சது ஒரு 10 வருஷம் நம்ம வெல்த்தை கிரியேட் பண்ற அளவுக்கு. எதுக்காக நான் அதை சொல்றேன் லாங் ரன்னு சொல்றேன், ஏன்னா இங்க பலருமே கம்பெனி ஆரம்பிச்சு 2004ல இருந்து இன்னைக்கு டேட் வரைக்கும் இருக்கக்கூடியவங்களும் இருக்காங்க. விஎம்சிஎம் மெம்பர்ல 2-3 பேர்லாம் கம்பெனி ஆரம்பிச்ச அந்த மாசத்திலேயே ஜாயின் பண்ணவங்களா இருக்காங்க. அவங்களாம் எவ்வளவு வருஷமா இருக்காங்கன்னு பாருங்க. ஓகேவா? எத்தனை ஒரு சில கிரவுண்ட் டைரக்டர்ஸ்லாம் வந்து கம்பெனி ஆரம்பிச்சு 15 வருஷமா இருக்கிறாங்க, 20 வருஷமா இருக்காங்க, 18 வருஷமா இருக்கிறாங்கலாம் அவார்டு கொடுத்தாங்க. அவங்களாம் வந்து கிரவுண்ட் டைரக்டர் யூசிடி ஒரு 2-3 லட்சம் தான் இன்கம் எடுக்கிறாங்க. பட் ஆனா லாங் ரன்னா இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களோட திறமைக்கும் அவங்களோட முயற்சிக்கும் அதுவே அவங்க வந்து அவங்களுக்கு பெரிய ஒரு இன்கமா இருக்கு. ஓகேவா? எவ்வளவுக்கு எவ்வளவு லாங் ரன் இருக்கிறாங்களோ, நம்ம இருக்கிறோமோ, நம்மளோட டிசிப்ளினை பொறுத்து தான்.
ஓகேவா? நம்ம தொடர்ந்து லைஃப் லாங் இருக்கணும்னா அப்ப எந்த அளவுக்கு டிசிப்ளினா இருக்கணும்னு பாருங்க. ஓகேவா? எந்த அளவுக்கு நம்ம லாங் ரன் நிக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம இந்த பிசினஸ்ல சம்பாதிக்க முடியும். நாளைக்கே போயிட்டீங்கன்னா 10 வருஷம் கழிச்சு போறீங்க அப்படின்னா கூட அட்லீஸ்ட் நீங்க நிறைய சம்பாதிச்சிருப்பீங்க. அதுக்கப்புறம் உங்களை யாரோ ஒருத்தர் பிசினஸ், அதுக்கப்புறம் ஏதோ ஒரு கான்டாக்டை நீங்க வந்து உங்களுக்கு கிடைக்குது, யாரோ ஒருத்தர் உங்களை குழப்பி விடுறாங்க, வெளியே போறாங்க. எத்தனையோ பேர் இருக்காங்க வெஸ்டேஜ் மூலியமா அவங்க லைஃபவே மாத்திட்டு வேற நெட்வொர்க் போனவங்க, வேற பிசினஸ்க்கு போனவங்களா இருக்காங்க. எப்ப அவங்கள வந்து அந்த ஒரு மனம் மாறும்னே தெரியாது. அந்த கான்டாக்ட் கிடைக்கும் போது மனம் மாறிடும். அப்ப அந்த கான்டாக்ட், அந்த மாதிரி கான்டாக்டுக்குள்ளேயே போகக்கூடாது, அவங்க கூடவே பேசக்கூடாதுன்னு நம்ம டிசிப்ளினா இருக்கும்போது, ஏன்னா நம்ம மனசுங்கிறது நம்ம அவ்வளோலாம் கண்ட்ரோல் பண்ண முடியாதுங்க. நம்மள்ட்ட வந்து நாளைக்கு வந்து ஒரு லட்ச ரூபா உனக்கு தரேன்ப்பா, நீ நல்ல ஒரு லீடர், உன் டீம் எல்லாத்தையும் கூட்டிட்டு வா, டீம் எல்லாத்தையும் ஐடி போடவை, எல்லாத்தையும் பண்ணவை, 1 லட்சம் தரேங்குவாங்க. ஓ, 1 லட்சமா ஐடி போடுறேன், 1 லட்சம் 1 லட்சம் நீ எல்லாத்தையும் கூட்டிட்டு வா தரேன், எல்லாத்தையும் ஒன்றும் தர மாட்டாங்க. அப்படிலாம் ஏமாந்தவங்க வெஸ்டேஜ்ல இருக்காங்க. அப்ப அந்த கான்டாக்ட் கூடயே நம்ம பேசலைன்னா இங்கேயே இருந்திருப்போம். அந்த காலவே அவாய்ட் பண்ணியிருந்தோம்னா, அந்த நம்பரோட நம்பர் சேவ் பண்ணவே இல்லைன்னா யோசிச்சு பாருங்க. நான் அங்கதான் நான் லாக் பண்றேன். நீங்க அவர் கூட சேர்ந்து அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கேட்டதுக்கு அப்புறம் நான் வரலன்னு சொல்ல வேண்டாம். அவ்வளவு தூரமே போக வேணாம். அந்த நம்பரே சேவ் பண்ணாதீங்க, அந்த காலை எடுக்காதீங்க, அவர் கூட பேச்சே கொடுக்காதீங்க, அங்கேயே ஸ்டாப் பண்ணுங்க. நீங்க தப்பிச்சிருவீங்க, இன்னும் பல வருஷம் நிப்பீங்க. அந்த நம்பர் எவ்வளவு நாள் சேவ் பண்ணாம இருக்கீங்களோ, அந்த நபர் கூட எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க பேசுறதை அவாய்ட் பண்றீங்களோ அவ்வளவு நாள் போயிட்டே இருப்பீங்க. பல வருடங்கள் அதுக்கப்புறம் நின்னுகிட்டே இருப்பீங்க. என்னைக்கு நீங்க அட்டன் பண்றீங்களோ, என்னைக்கு அந்த ரிலேஷன்ஷிப் எல்லாம் பில்ட் பண்ண ஆரம்பிக்கிறீங்களோ, எங்கேயாவது இருந்து நம்மள்ட்ட நமக்கு வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது, அந்த சாக்கடை மாதிரி ஒரு ஒரு இது வந்து வந்துரும். ஓகேவா? அன்னைக்கு நமக்கோட கெட்ட நேரம் அந்த அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அப்படின்னு அந்த அந்த மாதிரி ஸ்டார்ட் ஆகிரும். ஓகேவா? அதனால வந்து இந்த விஷயத்தை எப்பயுமே டிசிப்ளினா இருங்க. ஓகேவா? எப்பயுமே வந்து நமக்கு எந்த ஒரு இதுவுமே வேணாம். பிசினஸ் உங்களோட அப்ளைன் சரியில்லையா, அவருக்கு மேல, அவருக்கு மேல, அவருக்கு மேல, டீமு, ட்ரைனிங்கு, வெஸ்டேஜ், ப்ராடக்ட், அதை தாண்டி எந்த ஒரு இதுவுமே வச்சுக்காதீங்க. அப்பதான் நான் திரும்பவும் சொல்றேன், லாங் ரன், லைஃப் லாங் நீங்க இந்த பிசினஸ்ல டிராவல் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி டிசிப்ளின்டா இந்த பிசினஸ் பண்ணுங்க. இந்த நீங்க வேற யாராவது லீடர்ஸோட நம்பர்ஸ்லாம் வச்சிருக்கீங்களா, டெலீட் பண்ணிருங்க. ஓகேவா? டெலீட் பண்ணுங்க. அதுதான் உங்களை வந்து இந்த பிசினஸ்ல வந்து எவ்வளவு இதை நீங்க பண்ணும்போது என்ன ஆகும், இப்ப நீங்க இன்னொரு பாயிண்ட் சொல்றேன். இப்ப நான் ரொம்ப டிசிப்ளின், நான் வந்து இதெல்லாம் சமாளிச்சிருவேன். சரி, நீங்க இப்படி பேசுறீங்க, குடிக்கிறீங்க, நாளைக்கு உங்களுக்கு கீழே ஒருத்தர் உங்க டீம்ல இருக்கிறவர் உங்களோட ஏபி லெக்ல பேசலாம், அவர் இல்லைன்னா வேற ஏதோ ஒரு லீடர், உங்களுக்கும் அவருக்கும் சம்மந்தம் இல்லை, அந்த லீடரோட வேற ஏதோ ஒரு லெக்ல இருக்கக்கூடிய லீடர் கூட பேசலாம். அது ஹெல்த்தியா நீங்க அக்செப்ட் பண்ணிக்குவீங்களா? நீங்க யோசிச்சு பாருங்க. நீங்க கிரவுண்ட் டைரக்டர், உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய டீம் மெம்பர்ஸ் ஒருத்தர் பிரான்ஸ், ஒருத்தர் வேற ஒரு பிரான்ஸ் கூட பேசுறாரு, ஒரு 16% வேற ஒருத்தர் கூட பேசிட்டு பேசுப்பா பேசுப்பா அப்படின்னு சொல்லிடுவீங்களா? நீங்க அந்த லெவல்ல இருந்து யோசிச்சு பாருங்க. அவர் அங்க போயிடலாம், அவர் ஏதாவது குழப்பி விட்டுருவாரா, அங்க ஏதாவது நடந்துருமா, தேவையில்லாம எதுக்கு பேசுறாங்க, ஸ்டோருக்கு போயிடுறாரு, ஸ்டோர்ல இருக்கிறவங்க கூட பேசுறாரு, இதெல்லாம் எதுக்கு தேவையில்லையா, அவாய்ட் பண்ணணும்னு நீங்க நினைப்பீங்களா மாட்டீங்களா? இதனால பிரச்சனை வரும், அவர் வந்து அங்க குரோ ஆக மாட்டாரு, அங்க எங்கேயா ஸ்டாப் ஆயிடுவாரு. அதே தான் நான் இங்க நினைக்கிறேன். நீங்களும் ஒரு நாள் நினைப்பீங்க.
இப்ப நான் திரும்பவும் சொல்றேன் பாருங்க, உங்க டீம் மெம்பர் எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அப்படிதான் நீங்க இருக்கணும். அப்ப நீங்க இந்த டிசிப்ளினை ஃபாலோ பண்ணாதானே நாளைக்கு உங்க டீம்ல யாராவது இது மாதிரி பண்ணும்போது நீங்க தடுக்க முடியும். நீங்க அவங்களும் அப்படி இருக்கணும்னு எதிர்பார்க்க முடியும். அவங்களும் உங்களை மாதிரி நீங்க அப்படி இருக்கிறதுனால அவங்களும் அப்படி இருக்கணும்னு நீங்க எதிர்பார்க்கறது நியாயமா இருக்கும். அவங்களும் அப்படி இருப்பாங்க. ஏன்னா நீங்க அப்படி இருக்கிறதுனால அவங்களும் அப்படி இருப்பாங்க. அப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு அது அந்த யூனிவர்சல் வந்து அதுக்கான வேலையை செய்யும். நீங்க அதுக்கு ஆப்போசிட்டா இருந்து அவங்க மட்டும் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு எதிர்பார்க்கறது நியாயமே இல்லையே. அது உங்களுக்கு நடக்கவே நடக்காது. அது உங்களுக்கு வந்து நீங்க டிசிப்ளினா இருந்தாலும் உங்க டீம்ல இருக்கிறவங்க பல பேர் ஓடிட்டே இருப்பாங்க இந்த பிரச்சனையினாலும். அதுக்கு நம்ம இருந்துட்டு போயிடலாமே. ஓகேவா? இது இன்னும் பல காரணங்கள் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நான் இது எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணியிருக்கேன் இந்த பிசினஸ்ல இந்த 5 வருஷத்துல. ஓகேவா? இந்த டிசிப்ளின் வந்து இந்த பிசினஸ்க்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். எத்தனையோ லீடர்ஸ் இதனாலதான் பல பேர் பல பெரிய லெவல்ல இருந்தவங்களே அழிஞ்சு போனாங்க. அதனால வந்து இந்த விஷயத்த ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவா ரொம்ப ரொம்ப சீரியஸா புரிஞ்சுக்கோங்க. மீட்டிங் முடிஞ்சிருச்சு, ஃபீட்பேக் போடுங்க. அந்த நம்பர்ஸை யாராவது வச்சிருந்தீங்கனாலும் இப்பவே டெலீட் பண்ணுங்க, இப்பவே முழிச்சுக்கோங்க. Thank you, wish you well. Meeting முடிஞ்சிருச்சு, thank you.